வாங்க, வெண்டைக்காய்க்குள்ளே ஊடு பயிர் போட்டிருக்கிறேங்க. அதாவது வந்து இந்த வெண்டைக்காய் வந்து இன்னொரு 40 நாள் முன்ன 30 நாள் அழிஞ்சு போயிடும். காயில் ஒடிச்சிருவோம்.
இதெல்லாம் காய் ஒடிச்சிருவோம்.
காய் ஒடிச்சிருவான். சரி, ஒடிச்சிட்டா வந்து இதை வந்து உழவு ஓட்டி மறுபடியும் பார் பிடிச்சி மறுபடியும் போடுறது கொஞ்சம் செலவாகும். இது வந்து செலவு சிக்கனப்படுத்துறதுக்காக பந்தை போடுறது, அதுக்கு ஒரு பந்தை போட்டால் அதுக்கு ஊர்பட்ட செலவாகும்.
ம்.
அது சிக்கனப்படுத்துறதுக்காக ஊடு பயிர் பாருங்கள். இந்த பாருங்கள், இப்போ வந்து நட்டு 10 நாள் ஆயிடுச்சுங்க. இது வந்து பீக்கங்காய் செடி, நாட்டு பீக்கங்காய்.
நாட்டு பீக்கிங்காய் செடி இது.
நாட்டு பீக்கங்காய் செடி ஒரு குழிக்கு 4 விதை, 4 விதை ஊனியிருக்கேன் பாருங்கள்.
4 விதை ஊனணும்.
இப்போ நட்டு 3 அடிக்கு ஒரு விதை.
எத்தனை அடிக்கு இதில் ஊனியிருக்கீங்க?
இந்த பாருங்க, 4 விதை.
3 அடிக்கு ஒரு விதை ஊனியிருக்கீங்க.
இந்த பாருங்க, இது வந்து ஊடு பயிர். கரெக்டாக அந்த செடி வரும்போது இந்த வெண்டைக்காய் அழிஞ்சிரு.
ஓ, இந்த வெண்டங்காய் அழியும் போது கரெக்டாக அந்த பீக்கிங்காய் வந்து நம்ம காய்க்கு வந்துடும்.
காய்க்கு வந்துடும்னா இந்த பிள்ளை களையை வெட்டிட்டு புண்ணாக்கு உரம் குப்பையெல்லாம் வச்சு விட்டோமா இந்த செடியில் கொடி ஏற ஆரம்பிச்சிடும்.
செடியில் கொடி ஏற ஆரம்பிச்சிடும்.
கொடியில் ஏற ஆரம்பிச்சிருந்துச்சுன்னா இது வந்து 6 மாதத்துக்கு காய்.
6 மாதத்துக்கு காய்க்கு பீக்கிங்காய்.
நமக்கு இந்த உழவு ஓட்டுற செலவு மிச்சம், இந்த களை வெட்டுறது, கூலியால் பாரு போடுறது, இதெல்லாம் நம்மளுக்கு மிச்சம்.
இதெல்லாம் வந்து மிச்சம் நமக்கு.
பந்தக்காய் மாதிரியே இருக்குது.
பந்தக்காய் மாதிரி.
செடி ஒரு இந்த இவ்வளோ உயரம் வந்துடும். செடியில் தொங்குச்சுன்னா காய் நீட்டாக சைனிங்க வளர்த்தியாக நல்லாயிருக்கு.
தரையில் போடுறதுக்கு இதில் போடுறதுக்கு என்னங்க வித்தியாசம்?
தரையில் போட்டால் காய் கோணையாக போய் கிடக்கு, புழு அடியில் அரிச்சிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அதனால தான் இப்போ இதில் போடுறது.
ஓ, இதை மாதிரி போட்டால் கொஞ்சம் மேலே செடியில் தொங்கிட்டு இருக்கிறனால
செடியில் தொங்கிட்டு இருக்க, ஒரு மருந்து கருந்து அடிக்க, ஒரு உரம் குப்பை வைக்கிறது நல்லாயிருக்கு.
ஈஸியாகவும் இருக்கும் நமக்கு.
ஆமாம், அதுக்காக தான் இது மாதிரி இதில் போடுறது. இது வந்து 2 வெள்ளாமை எடுக்கலாம்.
ஓ, 2 வெள்ளாமை.
ஆமாம், அந்த வேலையும் மிச்சம்.
இதில் நமக்கு வேலையும் வந்து பார்த்திங்கன்னா கம்மி, உழ ஓட்டவும் தேவையில்ல.
அந்த உழவு ஓட்டுறது அந்த இதுக்கு வெட்டுற பில்லு இதுக்கே வெட்டிக்கிறோம். வெண்டைக்காய்க்கு இப்போ பில்லு அடுத்து ஒரு 4 நாளாக களை வெட்டினது.
ஆ,
இதுக்கு வந்து இந்த சிதுக்கு சேர்த்து வெட்டிக்கிறாங்க.
இதுக்கும் சேர்த்து வெட்டி விட்ருவோம் நம்ம.
ஆமாம், இதுக்கு போடுற உரம் இதுக்கும் போட்டால் போதும்.
இதுக்கும் போட்டால் போதும் நமக்கு,
போதும் உரம் உரம் குப்பை போடுறோம்ல, இதுக்கும் போட்டால் இது வந்துடும். 6 மாதம் வரலையும் இது பீக்கங்காய் 3 மாதம் வரலையும் இது பீக்கங்காய் காய்க்கும்.
காய்க்கும்.
ஆமாம். வணக்கங்க, உங்கள் சரவணன். இது மாதிரி வீடியோ இன்னும் நிறைய போடுவோங்க, இன்னும் போட்டிருக்கிறோம். அதாவது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.